கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் பாதுகாக்கணும். எது தப்போ அதெல்லாம் கரெக்டா செய்வோம், எது செய்யணுமோ அதெல்லாம் செய்ய மாட்டோம். அதுதான் தலாக்குக்கு காரணமே. கல்யாணம் முடிஞ்சு நிச்சயமாச்சு, நிச்சயமான உடனேயே போன் நம்பர் இங்க அங்க மாறிடுச்சு ரெண்டு பேருக்கும். இவங்க கல்யாணம் முடிய போகுதுன்னு. கல்யாணம் முடிகிற வரைக்கும் அல்லாஹ் அக்பர், இங்க பேச்சு நடக்கிற அல்லாஹ் எப்படி எல்லாம் பேசுவாங்க தெரியுமா? ரூம் என்ன கலர்ல இருக்கணும்னு அந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான் முடிவு பண்றாங்க. ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிக்கிறாங்க. இந்த கலர்ல பெட் இருக்கணும், இந்த கலர்ல பெட் ஃபார்ம் இருக்கணும். அப்ப என்னென்ன பேச்சுக்கள்லாம் பேசியிருப்பாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. அவ்வளவு பேச்சு. என்னமோ போன் பேசின உடனே அவன் எடுக்கிறான், எடுத்துட்டு ஹலோ, இல்லைங்க நீங்க பிஸியா இருக்கிற மாதிரி தெரியுது. சீச்சி நான் சும்மா தான் இருக்கேன் பேசு. எவ்வளவு நேரம்னாலும் பேச தயாரா இருக்கிறான். கல்யாணம் முடிஞ்சு 10 நாள் ஆனா போன் போட்ட உடனேயே எடுத்து ஹலோ நான் சொல்லு சொல்லு, நான் பிஸியா இருக்கேன். ஒண்ணும் இல்லை சும்மா தான் இருக்கேன், பிஸியா இருக்கேன் சொல்லு. இல்லைங்க நான் அப்புறம் பேசுறேன்னு அவ வச்சிருவான். இப்ப இதுக்கு முன்னாடி மார்க்கம் தடை செய்து கூடவே கூடாது, பேசவே கூடாது, அந்நியர்கள் தான். மனம் முடிக்க பேசி வைக்கப்பட்டாலும் அந்நியர்கள் தான், கணவன் மனைவி இல்ல. எப்ப கணவன் கபில்து நிக்காகதான் சொல்றானோ அப்போதுதான் மனைவி ஆகிறார். அதுக்கு பின்னாடிதான் மனைவியினுடைய உரிமையோடு பேச முடியும். அப்பதான் பேசுவதற்கு மார்க்கம் அனுமதி கொடுக்குது. அனுமதி கொடுக்கிற நேரத்துல பேச நாம தயார் இல்லை. பேசாதன்னு சொல்லும் போதெல்லாம் ஓவரா பேசுறதுக்கு தயாரா இருக்கும். இதுதான் தலாக்குக்கு காரணம். தேவையில்லாத பிரச்சனைகளை முன்னால பேசி முடிச்சுட்டு பின்னால் பேசாம இருக்கும் போது என் மாப்பிள்ளை எப்படியெல்லாம் பேசுவார், இப்ப சுத்தமா பேசவே மாட்டேங்கிறாரு. பேசுறதுக்கு ஒரு ஆளை தேடுற மனைவி, பேச்சுக்கு இன்னொரு ஆள் துணை தேவைப்பட்டா இங்க மன முறிவு ஏற்படுகிறது, அங்க மன ஒற்றுமை ஏற்படுறது. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க.